ஓம் நம சிவாய.
நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம குரு வக்ர நிவர்த்தி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். அதாவது அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி 2024 முதல் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி 2025 வரை குரு பகவான் பின்னோக்கி நகருகின்ற ஒரு தன்மையில் இருக்கிறார். பொதுவாக ராகு கேதுவை தவிர மற்ற கிரகங்கள் எல்லோருமே நேர்கதியில் செல்லுகின்ற ஒரு தன்மையில் தான் இருப்பார்கள். அவர்கள் வக்கர கதியில் சஞ்சாரம் செய்யும் போது அதற்குரிய பலன்கள் சற்று மாறுபட்டதாக இருக்கும். அந்த குரு வக்கர பலன்களில் நம்ம பார்த்துட்டோம். இப்போ அந்த குரு வக்கர நிவர்த்தி அடைய போகிறார் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி 2025. சுமார் 120 நாட்கள் இந்த வக்கர கதியில் குரு பகவான் சஞ்சாரம் செய்தார். இந்த வக்கர நிவர்த்திக்கு பிறகு மே மாதம் 14ஆம் தேதி குரு பகவான் நேர்கதியில், அதாவது ரிஷப ராசியிலேருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாகிறார். அங்கே ஒரு 6 மாதம். அந்த 6 மாதத்துக்கு அப்புறம் குரு பகவான் அதிசாரமாக மிதுன ராசியிலேருந்து கடக ராசிக்கு போகிறார். அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி அன்று அதிசாரமாக கடகராசியில் போய் கொஞ்சம் 2 மாதம் சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். இந்த குருவினுடைய மாற்றங்கள் எப்படி இருக்கும்? குறிப்பாக இந்த குரு வக்கர நிவர்த்தி 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட பலாபலன்களை பெறும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் உங்கள் கல்வடங்கம் டாக்டர் சத்யநாராயண சர்மா பேசுகிறேன். ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக நம்ம பார்க்கலாம். இந்த குரு வக்கர நிவர்த்தி பலன்கள் 12 ராசிக்கும் எந்தெந்த மாதிரியான பலன்களை தரப்போகிறது அப்படின்னு பார்க்கலாம். அன்பிற்கினிய கடகராசி அன்பர்களே, இன்றைக்கி நம்ம குரு வக்கர நிவர்த்தி பலன் 2025 எப்படி இருக்க போகிறது, குறிப்பாக கடகராசி அன்பர்கள் எந்த மாதிரியான பலன்களை பெறப்போகிறார்கள் அப்படின்னு பார்க்கலாம்.
கடந்த வருடம் 2024 அக்டோபர் 9ஆம் தேதி குரு பகவான் வக்ரகதியில் சஞ்சாரம் செய்ய தொடங்கினார். பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி 2025 ஒரு 120 நாட்கள் வக்ரகதியில் சஞ்சாரம் செய்து இப்போ வக்ர நிவர்த்தி அடைந்திருக்கிறார். இந்த பலன்கள் கடகராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பதிவு. பொதுவாக கடகராசி அப்படின்னாலே சந்திரன் அதிபதி. அவங்களுக்கு கொஞ்சம் கற்பனா சக்திகள் அதிகம் இருக்கும். யோசிக்காமல் எந்த விஷயத்தையுமே அவங்க பண்ண மாட்டாங்க. அதாவது எவ்வளவு அவசரமாக இருந்தாலும் சிந்தித்து செயல்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். பொதுவாக வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு கடகராசி அன்பர்களை பார்க்குறப்போ கொஞ்சம் சுயநலமாக இருக்காங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். உண்மையில் அப்படி அல்ல. அவர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் கணக்கு பார்க்காம லாபம் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்திலும் இறங்க மாட்டாங்க. யாருமே அப்படி தான் இருந்தாலும் அது கடகராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் அதிகபட்சமாக தெரியும். யாருக்காவது உதவி செய்தாலும் அதில் பின்னணியில் ஏதாவது ஒரு மறைமுகமான ஒரு பாராட்டாவது கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு ஏக்கம் அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். கடகராசி அன்பர்களை பொறுத்தவரை அவங்க விலகி சென்றால் துரத்தி பிடிப்பார்கள், துரத்தி சென்றால் விலகிச் செல்வார்கள் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களோட குணாதிசயம் இருக்கும். எப்பவுமே சிரித்து நகைச்சுவையாக பேசக்கூடியவர்களாக இருப்பார்கள். இந்த அமைப்பில் இருக்கிற குணாதிசயங்களில் இருக்கிற கடகராசி என்பவர்களுக்கு இந்த வக்கர நிவர்த்தி எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது கடகராசியை பொறுத்தவரை வடகிழக்கு திசைகள்லேருந்து அவங்களுக்கு அதிகமாக லாபம் வருகின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். வீடாக இருந்தாலும் வடகிழக்காக இருந்தால் அவங்களுக்கு அது அற்புதமான வாஸ்து அமைப்பாக கூட மாறலாம். இன்னும் சொல்லப்போனால் வடகிழக்கு திசையில் இருக்கிற அவர்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் மூலமாக ஆதாயம் பெறுகின்ற ஒரு சூழ்நிலையும் இருக்கும். அப்போது அவர்களுடைய அந்த வடகிழக்கு திசை அதிர்ஷ்டம் என்பது இந்த காலகட்டத்திலும் ஊர்ஜிதமாகும். அதே மாதிரி 11வது இடத்துல குரு பகவான் ரிஷப ராசியில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். 11வது இடம் என்பது எல்லா கிரகங்களுக்குமே ஒரு அற்புதமான இடம். அதனால கடகராசிக்கு குரு பகவான் 11வது இடத்துல இருப்பது என்பது செல்வங்களை அதிகமாக பெறுகின்ற காலம். பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுன்னு சொல்லுவாங்களே, அது உண்மையாகவே கடகராசிக்கு நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த நேரத்தில் இருக்கும். கடந்த காலத்திலேயும் அவங்களுக்கு பெரிய கஷ்டம்லாம் இருந்திருக்காது. வக்கர நிவர்த்தி காலத்திலையுமே வக்கர கதி காலத்திலுமே பணம் அதிகமாக வந்திருக்கும், செலவு தான் கொஞ்சம் முந்தி போயிட்டுருக்கும். அதுதான் பிரச்சனை. ஆடம்பரமாக செலவு பண்ணுவாங்க. அதே நேரத்தில் அவங்களுக்கு எதிர்பாராத மருத்துவ செலவுகள், ஏதாவது நீண்ட காலமாக இருந்த வியாதியை குணப்படுத்துகின்ற அறுவை சிகிச்சை போன்ற விஷயங்கள் எல்லாம் நடந்திருக்கும். அவ்வளோதான். கையில் அவங்களுக்கு எப்போவுமே பணம் புரளுகின்ற ஒரு ராசி தான். என்ன அவங்க சிரிக்க தெரியாது. சில சமயங்களில் அவர்களுக்கு சூழ்நிலை கைதிகளாக மனசில் பழைய விஷயங்களை நினைத்து கொண்டிருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஏராளமாக செல்வம் சேர்றதுனால இப்போ அவங்களுடைய மனநிலை ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். மிக முக்கியமான பலன் அப்படின்னு பார்த்தா திருமண காலமாக இருக்கும். உதாரணமாக நமக்கு அவர்களுடைய குழந்தைகள், அவர்கள் இந்த காலகட்டத்தில் கடகராசி என்பர்கள் திருமணத்திற்காக செலவு செய்கின்ற சூழ்நிலையை பார்க்கலாம். குழந்தைகளுக்காக இருக்கலாம், தம்பி அல்லது சகோதர சகோதரிகளுக்காக இருக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் மூத்த சகோதரர்கள் மூலமாக ஏதாவது ஒரு ஆதாயம் கிடைக்கின்ற காலமாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் சில பேர் ரெண்டாவது திருமணத்திற்காக வாழ்க்கையில் முதல் திருமணம் ஏதாவது ஒரு வகையில் தோல்வி அடைந்து ரெண்டாவது திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற கடகராசி அன்பர்களுக்கு இப்போ ரெண்டாவது திருமணம் கைகூடி வருகின்ற சூழ்நிலையை பார்க்கலாம். ஆகவே ரொம்ப அற்புதமான காலகட்டம்னு சொல்லலாம். மாணவர்கள் ஆராய்ச்சி படிப்பு சம்பந்தமாக படிக்கணும் அல்லது ஏதாவது மேல் படிப்பு படிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்தால் அது கைகூடி வருகின்ற காலகட்டமாக இருக்கலாம். 11வது இடம். 11வது இடம் அப்படின்னாலே கொஞ்சம் ஆசை அப்படிங்கிறத விட பேராசை அப்படின்னு கூட சொல்லலாம். அப்போது இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் அவங்க எதிர்பார்த்ததை விட அதிகமாக கையில் வந்து சேருகின்ற சூழ்நிலையை பார்க்கலாம். நிறைய விஷயங்கள் நல்லது நடக்கலாம். தொழிற்சாலைகளில் அவங்க எதிர்பார்த்ததை விட அதிக லாபம் வரலாம். திடீர்னு ஒரு அவங்களுக்கு வாடிக்கையாளர் வந்து அதிகபட்சமான வியாபாரத்தை செய்து விட்டு போகலாம். அவங்க எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க, இந்த வியாபாரம் இந்த நேரத்தில் இப்போ நடக்கும் அப்படிங்கிறது அவங்க எதிர்பாராத ஒன்றாக இருக்கும். ஆகவே இந்த காலகட்டம் 11வது இடத்துல குரு சஞ்சாரம் செய்கின்ற இந்த காலகட்டம் என்பது கடகராசி என்பவர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான காலம் அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பாக வெளிநாடு போன்ற விஷயங்கள் யோகமாக இருக்கும். வெளிநாட்டிலிருந்து யோகமான செய்திகள், நல்ல அதிர்ஷ்டமான செய்திகள், பண வரவு சம்பந்தப்பட்ட செய்திகள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நல்ல அற்புதமான காலகட்டம். பொதுவாகவே குரு பகவான் எங்கிருந்தாலும் நல்ல பலனை தந்தாலும் 2, 11 ஆகிய இடங்களில் ரொம்ப அற்புதமான பலன்களை தருவார். ஏன்னா குரு பகவானும் பண விஷயத்தை பற்றி சொல்லுகின்ற முக்கியமான கிரகம். 2ங்கிறது தனஸ்தானம், அதே நேரத்தில் 11 அப்படிங்கிறது லாபஸ்தானம். அப்போ வியாபாரம் தொழில் மூலமாக மிக அற்புதமான அதிகமான பண வரவு இருக்கின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். வேலை பார்க்குறவங்களுக்கு அதான் ஊதிய உயர்வு கிடைக்கலாம், இல்லை அவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் இடமாற்றம் இருந்தாலும் அவங்களுக்கு அதிகப்படியான வருமானம் வருகின்ற காலகட்டமாக இருக்கும். சில பேர் அரசாங்க வேலையில் இருந்தாலும் வேறு தொழில்கள் செய்து அதன் மூலமாக சம்பாதிக்கின்ற ஒரு காலகட்டமாகவும் இருக்கும். புதிய புதிய சிந்தனைகள் மனசில் வருகின்ற ஒரு நல்ல அற்புதமான காலகட்டம். இதை கடகராசி என்பர்கள் நல்லா பயன்படுத்தி கொள்ளணும். ஏன்னா காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அடுத்து 12வது இடத்துக்கு வரப்போகிறார், சுப செலவுகளை தரப்போகிறார். அதனால் குழந்தைகளுக்கோ அல்லது மற்ற நெருங்கிய உறவினர்களுக்கோ திருமண விஷயமாக இப்போ முடிவு செய்து அடுத்து வருகின்ற சில மாதங்களில் செலவு செய்ய வேண்டிய காலகட்டமும் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக பணத்தை சேமிக்கின்ற வகையில் அவங்க செயல்படணும். மற்றபடி அவங்களுக்கு யோகமான காலம். அதனால் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நன்றி, வணக்கம்.